Hi everyone, good evening. First, our homage to Srimati Vani Jayaram அம்மா. அவங்க ரீசண்டாக சடன் டெத் அவங்களோடது ஒரு பெரிய லாஸ் டு இண்டஸ்ட்ரி. அவங்க பெரிய ஜீனியஸ். அவங்க பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு இது இல்லை, அவங்க பெரிய ஜீனியஸ். அவங்க ரொம்ப நல்ல வாய்ஸு, லாஸ்ட் வரைக்கும் அவங்களுக்கு ஷேக்கிங் இல்லாமல் இருந்தது. வாய்ஸ் கூட அந்த ஏஜில் கூட ஷேக்கிங் இல்லாமல் இருந்தது ஒரு பெரிய gift. She was blessed. Particularly இவங்க A I A D M K party owes a lot to her, because அவங்க வாசலிலே ரெட்டை இலை கோலமிடுங்கள் சாங் வந்து பெரிய ஒரு ப்ராபகேண்டாக்கு, அப்போ கேம்பெயினிங்க்கு it was very much useful for புரட்சி தலைவர். அவர் வந்து அதை ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்லியிருக்காரு நிறைய இடத்துல, இந்த மாதிரி வாணி ஜெயராம் ரொம்ப அழகாக பாடியிருக்காங்கங்கிறத. அந்த சாங் அப்போ அவ்வளோ நல்லா ரீச் ஆச்சு. நல்ல சாங் அது. அது நல்லா அவங்க அதான் அவங்க கா நல்லா பண்ணியிருந்திருக்காங்க. அந்த சாங் கொடுத்ததுனால கேம்பெயினிங் டைம்லலாம். அப்புறமா லேட்டர் டேஸில் அது யூஸ் பண்ணல அவங்க. இருந்தாலும் ஃபஸ்ட் ஏர்லியர் டேஸ்க்கு அதுதான் அந்த சாங் வந்து ரொம்ப கேட்சிங்காகவும் இவங்களோட வாய்ஸ் ரொம்ப இதாகவும் இருந்தது அந்த டைமில். தென் Mgr அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் சொன்ன மாதிரி தான். Mgr ங்கிறது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் Mgr ங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் அப்படிங்கிறது தான் ஒரு யூஸ்வல் டாக்காக இருந்தது அப்போ. But he has given maximum guarantee தான் கொடுத்துருக்காரு அவர் ஃபிலிம்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் கேரண்டி தான். பட் மினிமம் கேரண்டிங்கிறது அவர் சிம்பிள், அந்த இது வந்து denotes that's initial of him denotes that அது. பட் இதில் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பார்லன்ஸில் கூட Mgr ங்கிறதுக்கு மேனேஜர் அப்படிங்கிற ஒரு மீனிங் வரும். ஆமாம், he has managed to take two symbols, not one symbol, two symbols எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறதுக்கு. அதுவும் அப்போ பீரியடில், இப்போ இல்லை, ஃபிஃப்டி இயர்ஸ் பிஃபோர்லாம் இந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்லை, அட்வான்ஸ்டாக இந்த அளவுக்கு. இப்போ வீட்டிலேருந்தே இப்போ ரீசெண்டாக சில இதெல்லாம் ஒன் வீக்கில் ரீச் பண்ணோம் அதுன்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் வந்து அந்த சிம்பிளோட இது தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து அவர் என்ன மாதிரி செஞ்சுருக்காருங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அது அவரோட இது இருந்திருக்கு பவர்ஃபுல்லாக. ஏன்னா அவரை பார்த்த உடனே எல்லாருக்கும் உதயசூரியன் தான் ஞாபகம் வரும். உதயசூரியனில் குத்திடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் எப்பவுமே ஃபிலிம்ஸில் வந்து அவரோட ஃபிலிம்ஸில் மிஸ்டர் எம்கே கூட அவ்வளோ தூரம் கொடுத்து அவர் என்ன செஞ்சுருக்காருன்னா, எம்கே வந்து பார்ட்டிஸ் மீட்டிங்ஸ் போட்டு அவர் டிராவிடியன் இதை பற்றியும் தன்னோட பார்ட்டியை பற்றியும் சொல்லுவாரே தவிர, முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அதாவது சினிமாங்கிறது பவர்ஃபுல் வெப்பன், அதில் கொண்டு போகிறது ரொம்ப ரீச் இருக்கும், லார்ஜஸ்ட் ரீச் போய் அப்படியே டக்குன்னு ரீச் ஆகும் ஒவ்வொருத்தனுக்கும். அந்த அளவுக்கு இருக்கிற அந்த மீடியாவில் பவர்ஃபுல் வெப்பனை நல்லபடியாக யூஸ் பண்ணார் Mgr. அதான் அதில் வந்து ரெட் அண்ட் பிளாக் எப்போ பார்த்தாலும் அந்த சிம் இது சிம்பிள் மட்டும் இல்லாமல் ரெட் அண்ட் பிளாக் கலரையும் வந்து அவரோட காஸ்டியூம்ஸில் கொண்டு வருவார். தென் நிறைய சாங்ஸில் அப்படியே அது எப்படி கொண்டு வருவார்னே தெரியாத அளவுக்கு கொண்டு வந்துடுவார். எல்லா சாங்லேயும் ஒவ்வொரு ஃபிலிம்லேயும் ஒரு சாங் இருக்கும். அந்த சாங்கில் வந்து ஒவ்வொரு ஃபிலிம்லேயும் அந்த வர சாங்ஸில் அந்த ரெட் அண்ட் பிளாக்கை வந்து எப்படியாவது கொண்டு வந்து வச்சுருப்பாரு. அந்த அளவுக்கு அவரோட ப்ரொமோஷன் ஃபார் the party அவ்வளோ பண்ணியிருக்காரு அவர். அந்த அளவுக்கு எம்கே இல்லைன்னு தான் சொல்லணும். பட் இப்போ வந்து ஆஃப்டர் the expulsion of தலைவர் எம்கேயோட ஃபேமிலி பொசஷன் பார்ட்டி ஆச்சு, அதை ஆல்ரெடி we have talked. அந்த இதுவும் அந்த அளவுக்கு இவரோட இது. இப்போ நான் அன்னைக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ நிறைய இவங்க வந்து ஸ்டார்ஸ் வந்து என்ன செய்யணும்னா முதல்லயே அந்த மாதிரி அவங்களோட ஃபார்மேஷன் நாளைக்கு என்ன மாதிரி அவங்களுக்கு அந்த விஷன் இருந்ததுன்னா ஃப்யூச்சரில் வர அந்த இதை வந்து முதல்லயே மோல்டு அந்த ஃபார்மேஷனை செஞ்சுட்டே வந்தால் தான் அவங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த ஃபிலிம்ஸ்லேயே கொண்டு வந்திருந்தா அதை நல்லா இருந்திருக்கும். எங்கெங்கெல்லாம் எப்படி தன்னோட இதை கொண்டு வரணுங்கிறத தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி அவரோட ஃபிலிம்ஸ் எல்லாமே வித் அசோசியேஷன் ஆஃப், அதையும் சொல்லி ஆகணும், வித் அசோசி இந்திய அசோசியேஷன் ஆஃப் ஜெயலலிதா, மிஸ் ஜெயலலிதாவோட பேர் பண்ண ஃபிலிம்ஸ் எல்லாம் தான் dmk ப்ரொமோஷனை அவர் பண்ணார். Because Saroja தேவியோட பேர் பண்ண ஃபிலிம்ஸ்லாம் அவ்வளோ தூரம் வராது, ஏன்னா அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க ரொம்ப. பட் ஜெயலலிதா எவ்வளோ தூரம் அவங்களால முடியுமோ அவங்களும் வந்து பண்ணியிருக்காங்க இந்த பார்ட்டிக்காக. இன் அசோசியேஷன் வித் எம்ஜிஆருக்காக she has done a lot அவங்க. அப்புறமா லேட்டர் டேஸில் மஞ்சுளா அண்ட் லதாலாம் வந்து அவரோட அந்த ஏஐஏடிஎம்கேவோட இதுக்கு தான் அவங்க வந்து ப்ராபகண்டாவில் பண்ணாங்க. பட் ஜெயலலிதாவோட கான்ட்ரிபியூஷனும் ஈக்குவலி டு Mgr இருந்தது டிஎம்கேக்கு. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் டிஎம்கேக்கு வந்து நிறைய ஃபிலிம்ஸில் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க இதை ரோல் வந்து இந்த மாதிரி ப்ரமோஷன் ஃபார் the இப்போ பெய்ட் ப்ரமோஷனில் வர மாதிரி அவங்க ப்ரமோஷன் ஃபார் the party அவங்களோட ஃபிலிம்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க அவங்க. அது அது எதுக்கு இப்போ இந்த இது வந்துன்னா, அவர் செகண்ட் அவர் எக்ஸ்பெல் பண்ணார் பார்த்தீங்களா, பார்ட்டிலேருந்து எக்ஸ்பெல் பண்ணதுனால அவர் வெளியில் வந்து எங்கே போனாலும் அவரை வந்து பார்த்தோன்னே எல்லாருமே மக்களுக்கு என்னென்னா, உங்களுக்கு வந்து நாங்கள் உதயசூரியன் தானே, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, போங்க நாங்கள் வந்து உதயசூரியனில் போட்டுருவோம்பாங்க. அப்போ தலையில் கை வச்சுட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு, நம்ம சிம்பிளை எப்படி கொண்டு போய் ரீச் பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் விக்டரி சிம்பிள்ங்கிறது ரீச் ஆச்சு, அது இன்னும் ரீச் ஆகி இருக்குது. அது அதான் அவரோட ஆனஸ்டி, அந்த ஆனஸ்டியாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா அந்த ஆனஸ்டினால் தான் இன்னும் அந்த சிம்பிள் வந்து நிற்கிதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த இடத்துல ஒரு பெரிய big big thanks to Mister M K, because அவர் அன்னைக்கு அந்த ஜென்ரல் கவுன்சில் அந்த மீட்டிங் போட்டு மிஸ்டர் இது புரட்சி தலைவர் அவர் வந்து மிஸ்டர் எம்கே எக்ஸ்பெல் பண்ணாமல் இருந்திருந்தா மேபி இங்கே இந்த aiadmk பார்ட்டி அரைஸ் ஆயிருக்காது.
ஆகாமல் இங்கே ஒரு வேளை இங்கே இருந்தால் வந்திருக்கலாம். அது என்ன நேஷ்னல் பார்ட்டிஸ் தான். அதாவது இப்போ dmk எப்பவும் கன்சிக்யூட்டிவாக ரொம்ப வர்றது அதனால ஒரு தடவை dmk போயிருந்தால் நெக்ஸ்ட்டு வேற காங்கிரஸ், ஏன் ஈவன் இப்போ இவங்க சொல்கிறது பிஜேபி கூட வந்திருக்கலாம், நேஷ்னல் பார்ட்டிஸ் வந்திருக்கலாம், இல்லை எந்த பார்ட்டி எப்போ வந்திருக்குங்கிறத சொல்ல முடியல. பட் இதெல்லாம் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி. ஏன்னா அவர் வந்து தலைவர் ஏதோ எம்கேட்ட ஒரு மினிஸ்ட்ரியில் இது கேட்டார், மினிஸ்ட்ரி கேட்டார், அவர் தனக்கு ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் அதை கேட்டாருன்னு சொல்லி எம்கே தான் சொல்லியிருக்காரு அந்த கூட. பட் புரட்சி தலைவருக்கு he deserves இல்லையா, எவ்வளவு கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு, அந்த இதுக்கு அவர் கொடுத்துருக்கலாம். இப்போ யார் யாருக்கும் டெப்டி சிஎம்லாம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. அதை விட எவ்வளவு கான்ட்ரிபியூஷன் உங்கள் பார்ட்டிக்கு பண்ண ஒரு பர்சனை வந்து எவ்வளோ ஈஸியாக நீங்கள் இது பண்ணிட்டீங்க இல்லையா, அவரை எக்ஸ்பெல் பண்ணீங்க. அப்போ இப்போ இந்த வா தலைவா வான்னு ஏதோ சாங் வர மாதிரி அப்போ தலைவரை எல்லாரும் உனக்கு என்ன இது இல்லையா, நாங்கள் இருக்கோம், நீ புது பார்ட்டி ஆரம்பி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரெவல்யூஷன் மாதிரி வந்தது. இங்கே வந்ததுனால தான் ஒரு ஏ ஏடிஎம்கேங்கிறது எமர்ஜ் ஆச்சு. அந்த பார்ட்டி ரைஸ் ஆனதுனால தான் இந்த ஃபிஃப்டி இயர்ஸாக ஃபிஃப்டி ஒன் இயர்ஸாக மாறி மாறி இவங்க தலைவர் இருந்த வரைக்கும் மாறி மாறி வர முடியல. But anyhow after his demise இவங்க வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருந்திருக்கு. ஈவன் ஜெயலலிதா கூட நம்ம இமேஜின் பண்ண முடியாத இப்போ இருந்திருக்க மாட்டாங்க. என்னென்ன நடந்திருக்குங்கிறது தெரியல, சொல்ல முடியல. பட் எல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி தான். அவங்க ஹிஸ்ட்ரியை பற்றி இது பண்ணுறாங்களா என்ன ஒத்துக்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க எல்லாமே இமேஜினேஷன் சொல்கிறவங்க. பட் இதெல்லாம் நடந்ததுனால தான் ஒரு ஹிஸ்ட்ரி வந்து பெரிய இது நடந்ததுனால நமக்கு இவ்வளோ டிரெவிடியன் பார்ட்டி ஸ்ட்ராங்கான டிரெவிடியன் பார்ட்டிஸ் கிடச்சிருக்கு. அதனால தான் ஜானகி அம்மா இந்த இடத்துல என்ன சொல், இன்னொரு ஒரு விஷயம் என்ன, வாரிசு அரசியலை ஏடிஎம்கே தான் ஆரம்பிச்சு வச்சுச்சு. ஜானகி அம்மா வந்து சிஎம் ஆனதை சொல்லுவாங்க எப்போவுமே வந்து வாரிசு அரசியலை கொண்டு வந்தீங்கிற மாதிரி இவங்க சில டிபேட்ஸில் வருது, இப்போ டாக்ஸ்லாம் வருது. பட் தலைவர் எந்த ஒரு இதுலேயும் என்கரேஜ் பண்ணதில்லை. ஜானகி அம்மாலாம் ஒரு மெம்பராக தான் இருந்தாங்க. She such and wonderful woman. இப்போ இந்த இது கூட head quarters of the party ஏடிஎம்கேவோட அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் ப்ராப்பர்ட்டி கூட அவங்களோட ஹார்ட் அண்ட் ப்ராப்பர்ட்டி தான் அது. இவங்க கூட அதுக்கு ஜானகி Mgr மாளிகைன்னு கூட வச்சிருந்துருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு, அவங்க விட்டு கொடுத்துட்டு போனாங்களே, சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க அவங்களுக்கு. அதனால அவங்க பேரை வச்சிருந்தீங்கன்னா கூட இந்த அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்திருக்காதோங்கிறது என்னோட இது. பட் என்ன எனிஹோ இதெல்லாம் இதுதான் இந்த ஜானகி Mgr சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, சேர்த்துடலாம். ஆனால் அவங்க ஃபர்ஸ்ட் சிஎம் ஆறதுக்கு இந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ்லாம் சேர்ந்து தான் வந்து பண்ணாங்க. ஏன்னா தலைவர் வந்து ஜானகி அம்மாவையும் ஒரு மெம்பர் தான், அவங்க பிரதர் கூட ஒரு மெம்பராக தான் இருந்தார் பார்ட்டியில். ஆனால் ஜானகி Mgr வந்து எக்ஸ்டர்னலாக இருந்தவங்க, நீங்கள் தலைவரோட ஒய்ஃப், அதனால் நீங்கள் வந்து சிஎம் ஆகுங்கம்மான்னு சொல்லி அவுட் ஆஃப் கம்பல்ஷன் தான் அவங்க வந்தாங்க. அதனால அந்த கிரெடிட் போயிருக்கு அவங்களுக்கு.
என்ன ஃபர்ஸ்ட் சிஎம், அதாவது உமன் சிஎம் ஆஃப் தமிழ்நாடு ஆனாங்க அவங்க. அந்த கிரெடிட் அவங்களுக்கு கிடைச்சது. ஏன்னா she also deserves that. அந்த இது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான எல்லா இதுவும் இருக்குது அவங்களுக்கு. அவங்க அப்புறமா for the welfare of the ப பார்ட்டி அவங்க ரெலிங்க்விஷ் பண்ணிட்டு எல்லாத்தையுமே, தன்னோட எந்த இதுவுமே தனக்கு இல்லை, பார்ட்டிக்கும் தனக்கும் சுத்தமாக சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி ரைட் ஆஃப் பண்ணிட்டு கொடுத்தாங்க. அது எவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் இல்லையா? அது யாரும் அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க, அதனால அது அவங்களுக்கு ஒரு சாதாரணம் தான். அது மாதிரி செஞ்சுட்டு போனாங்க. ஆனால் இப்போ வந்து இந்த பார்ட்டியை இந்த பார்ட்டி ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி, டெமோக்ரஸி இருக்குங்கிறத வந்து யாராலையும் இது பண்ண முடியாது. அது ஏன்னா இன்னொரு பார்ட்டியில் வந்து இப்போ அதுதான் இப்போ ஏன்னா இப்போ அவங்க என்ன என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களோட இப்போ லீடருக்கு அந்த மேலே டாப் லெவலுக்கு வர்றவங்க வந்து ஒரு ஃபேமிலியோட இதாகவே வரக்கூடாது, லீனியேஜாக. இப்போ கீழே இருக்கிற மினிஸ்டர்ஸோட சன் எம்பி ஆகிறதோ எம்எல்ஏ ஆகிறதோ சொல்கிறாங்க. இங்கே அங்கேயும் எல்லாரும் ஆகலாம், ரெண்டு பார்ட்டிலையும் எம்பி எம்எல்ஏலாம் ஆகலாம். பட் டாப்பில் இருக்கிற அந்த அங்கே லீடர், இங்கே ஜெனரல் செக்ரட்டரி. ஏன்னா லீடர் வந்து அவர் தான் ஃபவுண்டர் லீடர். அதனால இப்போ இது ஜெனரல் செக்ரட்டரியும் இதுவும் வர்றதுக்கு அங்கே லீடர் ஆகிறதுக்கு இங்கே வந்து ஒரு கேடர், ஆமாம் கேடர் தான் வந்து சிஎம்மாக இருந்தார். சொன்னாலும் சொல்லினாலும் அவர் கேடராக இருந்து அவர் படிப்படியாக வந்து அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் இருக்கணும். ஒரு இதில் வந்து பார்ட்டியில், டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் ஃப்ரீடம் இருக்கணும். இருந்தால் தான் வந்து இப்போ சத்தமே இல்லாமல் எல்லாத்தையும் நாங்கள் ஒத்துப்போம், அடுத்து வரவங்களை கூட லீடராக நாங்கள் ஏற்றுப்போம்னு சொல்கிறவங்க பார்ட்டியில் திடீர்னு ஒரு பூகம்பம் மாதிரி வெடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே செதறி போயிடும். இங்கே கூட டெமோக்ரஸினால டக் ஆஃப் வார் நடக்குது. அப்புறம் அந்த டக் ஆஃப் வாரில் வந்து யார் விழுகிறாங்களோ, சரண்டர் ஆகிறாங்களோ அவங்கள வந்து அந்த ஜெயிச்சவங்க வந்து ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கலாம். அது நடந்துகிட்டு இருக்கு. அதனால அங்கே வந்து அதுக்கு சான்சஸ் இல்லை. ஒரு இதாக செதறி போச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் அந்த இதில் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், சுக்குநூறாயிரும். பட் இந்த பார்ட்டி இன்டாக்டாக இருக்குது, இந்த டெமோக்ரஸி இருக்கிறதுனால தான் இன்டாக்டாக இருக்குது. எவ்வளோ பேர் வந்து சொன்னாலும் செஞ்சாலும் இந்த பார்ட்டியோட இது வந்து வெல்ஃபேர் நல்லா இருக்குது. அதை இன்னும் இவங்க கொண்டு போகணும் ஸ்ட்ராங்காக. இப்போ வந்து ஜெனரல் செக்ரட்டரியாக வரவங்களுக்கு இன்னொரு ஒரு சின்ன ஒரு சஜஷன் என்னென்னா, நீங்கள் உங்கள் வாரிசெல்லாம் தலைவர் மாதிரி வாரிசுகளை கொண்டு வராதிங்க. என்றைக்கும் கொண்டு வராமல் இந்த பார்ட்டியில் என்றைக்கும் யார் வேணா ஒருத்தன் வந்து அந்த போஸ்டில் உட்காரலாம், குவாலிஃபிகேஷன் இருந்தாங்கிறத என்றைக்கும் வச்சுருங்க, அது நல்லது. அதுதான் வந்து நம்ம பார்ட்டியோட வெல்ஃபேருக்கு ரொம்ப நல்லது. இதை தான் தலைவரும் எதிர்பார்ப்பார், ஜானகி அம்மா கூட அதுதான் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுமே வந்து அந்த அளவுக்கு விட்டு கொடுத்துட்டு போனதுனால அவங்க வந்து அதை எதிர்பார்ப்பாங்க. அவங்க சோல் வந்து அதெல்லாம் பெரிய ஒரு சோல், கிரேட் சோல் அவங்கெல்லாம். அதனால் பார்ட்டி நல்லா இருக்கிறதுக்கு தான் இருப்பாங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா ஒரு நான் யுனைட் ஆகி எல்லாரும் இருங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா யுனைட் ஆகிறதுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குங்கிறது தெரியும். You have you should met with that. அது ஏன்னா ஒரு லீடராக அந்த அந்த ஜெனரல் செக்ரட்டரி போஸ்ட்டில் உட்கார்றவங்களுக்கு சில குவாலிஃபிகேஷன் வேணும். அது என்னென்னா, நான் வந்து அவங்களோட இதனால தான் அவங்க தான் என்னைய வந்து சொன்னாங்க, அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சில பேர் வந்து எனக்கு சொன்னதுனால தான் இந்த போஸ்ட் நான் வாங்கிட்டேன், இல்லைன்னா நான் வாங்கியிருக்க மாட்டேன், அந்த மாதிரி சில லூஸ் டாக்ஸ் விடுறதுனால அது வந்து நல்லது இல்லை. அது ஏன்னா ஒரு ஒரு ஸ்ட்ராங் பர்சன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான் ஒரு பர்சன்னா அது சில விஷயங்களை வந்து பிஹைண்ட் the scenes, உங்களுக்கு பிஹைண்ட் the camera நடக்கிறது, பிஹைண்ட் the scenes bloopers போட்டு காட்டுற மாதிரி காட்ட முடியாது இல்லையா? நீங்கள் சொல்கிறது வந்து அது ப்ளூப்பர்ஸ் மாதிரி ஆயிடுது அது. அதனால் அது சொல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்குமே ஒரு நல்லது. அந்த அளவுக்கு உங்களோட க்ரெடிபிலிட்டியை நீங்கள் இது பண்ணிக்கணும். அப்படி இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கலாம். அந்த பார்ட்டி வந்து நல்லபடியாக கொண்டு போய், ஏன்னா ஒவ்வொரு தொண்டரும் வந்து சாதாரணப்பட்டவன் இல்லை ஏடிஎம்கேல. அவன் வந்து எப்படி ஒரு தலைவரோட இது அளவுக்கு அந்த இடத்துல உட்கார்றதுக்கு யோகியதை இருக்கான்னு பார்ப்பான். அதனால் வாரிசை என்றைக்கும் வந்து யாருமே அலோவ் பண்ணாதீங்க. பார்ட்டிக்கு என்ன வேணால் செய்கிறதுக்கு விடுங்க, பட் அந்த போஸ்ட்டுங்கிறத நாளைக்கு என்னோட பையன்தான் வருவான் அப்படிங்கிறத கொண்டு வந்துடாதீங்க. இங்கே என்றைக்கும் ஒரு அந்த ஃப்ரீடம் இருக்கட்டும். Okay, bye.